அனைவருக்கும் வணக்கம் திஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை பைமோட் இ ஷாப்பிங் மொபைல் ஆப் இந்த பைமோட் இ ஷாப்பிங் மொபைல் ஆப் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி இந்த பைமோட் இ ஷாப்பிங் மொபைல் ஆப் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ஸ்டோரிலும் ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் அவைலபிளாக இருக்குது கீழே இதனுடைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன் டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி இந்த மொபைல் ஆப்பை வந்து பயன்படுத்தி பாருங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் அதுதான் சொன்னேன் அஞ்சு வரைக்கும் ஆறுக்கும் வேற வேறு வித்தியாசம் அஞ்சுக்கு ரூல் வேறு ஆறுக்கு ரூல் வேறு அஞ்சில் பிரச்சனையே கிடையாது ஒரு குருட்டுக்கு குழந்தை இல்லை குருட்டு பூனை குருட்டு நாய் எல்லாம் பிறக்கும் அந்த அம்மா என்ன பண்ணாதுன்னா பால் கொடுக்காது பா வந்து பால் குடிக்காத பூனையும் என்ன பண்ணுன்னா தள்ளி விட்டுறோம் உட்காந்து நாய்க்கு விட்டே தள்ளி விட்டுறோம் கொடுக்காது அவ்வளோதான் அதனால குருட்டு பூனையோ அல்லது குருட்டு நாயோ வெளியே வந்து உலாவாது அங்கேயே அதை அவுட்டு செத்துறோம் எங்கேயே பால் கொடுக்காது மனித குழந்தை அப்படி கிடையாது ஏன்னா இவனுக்கு மனம் இருக்குது கருவி இல்லா கட்டி கூட மனதை வச்சு வாழ வச்சிட முடியும்னு நினைக்கிறான் இல்லை அதுக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்து வச்சுக்கலாம் இன்னும் சில பேர் தன்னை ஆம்பளைனோ பொம்பளைனோ நிரூபிக்கிறதுக்கு ஒரு குழந்தை பொண்ணு நினச்சிக்கிறாங்க அது ஆரோக்கியம் இல்லாத குழந்தையா இருந்தால் கூட எனக்கு குழந்தைக்கு வந்துச்சின்னு சொல்லணும்னு ஒரு குழந்தை பார்த்துன்னுறான் எனக்கு ஒரு குழந்தைக்குது அப்படின்னு சொல்லணும் புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்னு மனிதன் மட்டும்தான் இந்த மாதிரி அல்பமானவன் ஆரோக்கியம் இல்லாத குழந்தைய கூட என்ன பண்ணுவானா வளர்க்க பார்ப்பான் வளர்ப்பான் எதுனாலன்னா அடையாளம் கேட்டால் அன்புன்னுவான் அது பேர் அன்பு கிடையாது அடையாளம் எனக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னு சொல்கிறதுக்கு தான் அவன் குழந்தை பற்றி வச்சுக்கிறான் இது புரியுதான்னு பாருங்கள் உங்களுக்கு ஒத்துக்க முடியினால அது உங்கள் பிரச்சனை மேஜர் காரணம் இதான் எதுதான் எனக்கு ஒரு குழந்த இருக்குது நான் குழந்தை பெற்று தகுதியோடு இருந்தேன் அதுக்கு தான் குட்பொல்ல வச்சுன்னு வளர்க்குறான் இதான் அவனுடைய மனநிலை சரியா இப்போ குழந்தை பெற்று வளர்கிறாரு போகிறாருன்னா சரி கரும நம்ம ஒரு குழந்தை பெற்றுட்டோம் அதை வளர்கலான்னு கம்முன்னு வளர்த்துக்க வேண்டியதுதான் இதில் இறைவன் பங்குலாம் இல்லை உனக்கு இறைவன் என்ன பங்கு குத்துறாருன்னா சாவடியில் உரிமை குத்துக்கிறாரு எப்படா பிறந்த குழந்தைய சாவடிப்பியா அப்படின்னா பிறந்த குழந்தையெல்லாம் சாவடிக்கு வேணா பிறகு முன்னாடியே சாவடியத்துக்கு மருந்தெல்லாம் வந்துச்சு ஏழாம் மாதம் ஃபுல் டெஸ்ட் எடுத்து எவ்வளோ எவ்வளோ வளர்ந்துருக்குதுன்னு செக் பண்ணி சொல்கிறதுக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சு கருவியெல்லாம் வந்துச்சு அதை சிதைச்சிடுறாங்க டாக்டருங்களே அப்போ அதுக்கான மருத்துவமெல்லாம் நடைமுறையும் வந்துச்சு ஒரு மூணு மாசத்துல நாலு மாசத்துல பத்து மாசத்துல ஏழு மாசில எல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் கர்ப்பமா இருக்கும்போது ஆராய்ச்சி பண்ணி இந்த குழந்தை வேணுமா வேணா என்ன முடிவெடுக்கிற தகுதி நமக்கே இருக்குது விலங்குகளுக்கு இல்லாத தகுதி நமக்கு இருந்தும் கூட நாம பித்தியார்க்காக வாழ்ந்து வாழ்ந்து நம்மளுடைய தேவை என்னான்னு தெரியாம அடையாளத்துக்காகவும் பித்தியார் நம்மக்கிட்ட அங்கீகாரம் கொடுக்கணுன்றதுக்காகவும் ஏதோ ஒரு குழந்தைய பத்தி எப்படியோ ஒன்றா பண்ணுகிறான் வளர்த்துன்னு இறைவன் பங்கு அதில் இல்ல இறைவனுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமோ கிடையாது அப்போ மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா மனநிலை இதுதான் மனிதன் அங்கீகாரத்துக்கு ஏங்குறவன் எல்லாமே ஒத்துக்க மாட்டான் முடியாதுன்னா விட்டுற மாட்டான் எது முடியாதோ அது மேலேயே அக்கறை வச்சுப்பான் அதுக்காகவே போராடினு விற்பான் எது முடியலையோ அது மேலே ரொம்ப அக்கறை வச்சுக்கினேன் முடியக்கூடிய காரியங்கள் நிறைய இருக்குது செஞ்சு பெருமையாக வாழலாம் அப்படி வாழ்கிற தகுதி அவனுக்கு இருந்தும் கூட அவனா பண்ணுறதில்லை வாழ்கிறது இல்லை இதில் மூணாவது மனநிலைன்னா இருக்குது நீங்கள் மனநிலையே ஆரோக்கியமாகிட்டீங்கன்னா ஒன்றும் அந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் ஜாலியாக வளர்த்து நிற்பீங்க ஒரு பிரச்சனையும் கிடையாது அது ஒரு பேசுவை குழந்தையா இருக்குது குழந்தையாவே இருக்குது ஒரு சுகம் வளர்ந்து அசிங்கமாக வாழ்கிறத விட ஒன்றுமே புரியாமல் ஒரு குழந்தை மாதிரியே இருக்கிறதும் ஒரு சுகம்தான் முடிஞ்சிச்சேன்னா இப்போ கடவுள் புரிஞ்சிச்சானா உங்கள் பிரச்சனை உங்களுக்கு வரும் அப்படி நீங்கள் வளர்க்குறீங்கன்னா நீங்கள் கிரேட் தான் சூப்பர் அப்படி தான் வளர்க்கணும் எந்த விதமான கண்டிஷனும் நான் ஒரு புள்ள பேத்தேன் அது எப்படி இருந்தாலும் அது என் பிள்ளை அப்படி தானே காக்கை கீ குஞ்சு பொற்குஞ்சி அந்த மாதிரி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது ஏன் யோசிக்கிறீங்க திரும்ப சமூகத்தோட போய் யோசிக்கிறீங்க அவனுக்கு நல்ல வந்து போனது இவனுக்கு வந்ததுன்னு ஸ்கூலுக்கு போய் சேர்த்த உடனே பிள்ளைங்கிட்ட இதான் உங்கள் பிரச்சனையே அவன் பார் ஃபஸ்ட் மார்க் வாங்குறான் நூற்று நூறு வாங்குகிறான் கணக்கில் பார் நிறையா வாங்குறான் அவனுக்கு மனப்பாட அறிவு அதிகமாக தான் அவன் உங்களுக்கு என்ன பிரச்சனை கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணியே தான் நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம் வளர்ந்துணுங்கிறோம் இல்லைன்னு சொல்ல முடியாது ஆனால் நம்ம நம்மளை வேதனை இதுக்கு அதை யோசிக்க வேணா தானே அதனால் மனநிலையை மாற்றிக்கோங்க கொண்டாட்டமான மனநிலையோடு அணுகுங்க எப்படி குழந்த பண்ணாலும் அதை என்ன பண்ணுங்கள் சந்தோஷமாக வச்சுக்கோங்க திருத்தியார் எப்படி பார்த்தா உங்களுக்கு என்ன அப்படி இருங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குதா புள்ள வானாவா வானான்னு விட்டுருங்க அவ்வளோதான் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அதுவே முடியாமல் என்ன ஆகும் எது ஒன்றே ஆகும் ஏன் உங்களால் விட முடியலன்னா நீங்கள் அப்படியே பாசமாக இருக்கிற மாதிரியாகவும் நண்பாக இருக்கிற மாதிரியாகவும் உலகமாக நடிகர்களாகவும் இருக்கிறீங்க